முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுக முப்பத்தெட்டாவது வார்ட் சார்பாக கழக கொடியேற்றியும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அசைவ பிரியாணி வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள முப்பத்தெட்டாவது வார்ட் மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தாம்பரம் மாநகராட்சியின் முப்பத்தெட்டாவது வார்ட் மாமன்ற உறுப்பினர் சரண்யா மதுரை வீரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் துணைச் செயலாளர் தமிழ்மாறன் மற்றும் செம்பாக்கம் வடக்கு பகுதி செயலாளர் கருணாகரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கழக கொடியேற்றி பொது மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். மேலும் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அசைவ பிரியாணி உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட பிரதிநிதி மதுரை வீரன், கழக நிர்வாகிகள் ஜெய், வேணுகோபால், வீரபத்திரன், சேகர், அறிவழகன், ராமதாஸ், அருணாச்சலம், கோவிந்தசாமி, பர்குணன், தண்டபாணி, ஜெகநாதன், தனசேகர், ஏழுமலை, சதீஷ்குமார், முப்பத்தேழாவது வட்ட செயலாளர் மன்னா ராஜாகண்ணா, நிர்வாகிகள் நரேஷ்குமார், பிரபு, சந்திரசேகரன், முப்பத்தைந்தாவது வட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், முப்பத்தெட்டாவது வார்டின் மூத்த முன்னோடிகள், கழகத் தோழர்கள், இளைஞர், மாணவர், மகளிர் அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், அப்பகுதி வாழ் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.